வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் நான்கு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு: உயரழுத்தம் சற்று விலகி உயரழுத்தமானது வெப்பக்காற்றை ஈர்த்து தமிழ்நாட்டிற்கு அனுப்பும் அமைப்பாக அமைந்திருக்கிறது. குளிர்காற்று என்பது விலகி அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் குறைந்து தமிழ்நாட்டில் நுழையும் பொழுது சற்று படிப்படியாக குளிர் குறைந்து குறைந்தபட்ச வெப்பநிலை அதிகரிக்கும் என்று சொன்னோம். அதே போல் அதிகரித்து விட்டது. கடலோர மாவட்டங்களிலும் நள்ளிரவிலே வியர்வை புழுக்கமாகிவிட்டது. அதிகாலையில் சற்று குளிர்ந்த சீதோஷ நிலை காணப்பட்டாலும் அறைக்கு உள்ளே புழுக்கமும் அறைக்கு வெளியே சற்று குளிர்ந்த சீதோஷ நிலையும் காணப்படுகிறது. இந்த நிலை படிப்படியாக இன்னும் மாறும். கடலோர மாவட்டங்களில் நுழையக்கூடிய இந்த நீர், அதாவது ஈரப்பதம் குறைந்த காற்று உள் மாவட்டங்கள் நோக்கி பயணிக்கிற காரணத்தினால மேலும் புழுக்கமும் வெயிலும் உள்ளே அதிகரிக்கும். அதாவது வரக்கூடிய சித்திரை ஒன்று வரை படிப்படியாக மேற்கு மாவட்டங்களில் மேலும் வெப்பம் உயரும். ஈரோடு மாவட்டத்தில் நிலவக்கூடிய வெப்பம் நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் என்பது தொடரும். நாற்பத்தி இரண்டு கூட அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நூற்றி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் என்பது நூற்றி ஏழு எட்டு கூட உயரலாம். வரக்கூடிய வாரம், அதாவது இரண்டாவது வாரத்தின் முற்பகுதி, அதை பனிரெண்டு பதிமூன்றாம் தேதி வரைக்கும், ஏப்ரல் பதிமூன்று பதினான்கு தேதி வரைக்கும் மேற்கு மாவட்டங்கள் வெப்பம் இன்னும் உயரும். படிப்படியாக கிழக்கு கடலோர மாவட்டங்கள் வெப்பமும் உயரும். ஒட்டுமொத்தம் பரவலாக ஏப்ரல் பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் கடுமையான வெப்பம் தமிழ்நாட்டிலே நிலவும். தமிழ்நாட்டின் மையப்பகுதிக்கு ஏப்ரல் பதினாறில் சூரியன் குத்துக்கதிர் வரும் என்பதனால ஏப்ரல் பத்து குமரிமுனை தொட்டு ஏப்ரல் இருபத்தாறில் திருவள்ளூர் விட்டு விலகும் அந்த சூரியனின் குத்துக்கதிர் ஏப்ரல் பத்திலிருந்து இருபத்தி ஆறு வரை தமிழ்நாட்டிற்கு கடுமையான ஒரு வெப்ப அலையை கொடுக்கும். இதனிடையே குறைந்த அழுத்த காற்றும் வர இருக்கிற காரணத்தினால மேற்கு மாவட்டங்களுக்கு, கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு வெறும் அனல் காற்றையும் வெறும் புழுக்கத்தையும் அதுவும் கடுமையான ஒரு வியர்வையும் அனல் காற்றையும் கொடுத்து வருகின்ற நிலையில தேர்தலை ஒட்டிய நாட்களிலே மேற்கு மாவட்டங்கள், கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழை வாய்ப்பு கிடைப்பதற்கான சாதக சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
மேற்கு மற்றும் கிழக்கு காற்று இணைவு என்பது உள் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் தேர்தலை ஒட்டிய நாட்கள், அதாவது சித்திரை ஒன்றிலிருந்து ஏப்ரல் பதினாலிலிருந்து உறுதியாக, அதாவது இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தோட கடலோர பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் இன்றைக்கு அதிகாலையில் கருமேகம் சூழ்ந்து கடலிலே இடி சப்தத்துடன் ஒரு வானிலை அமைந்திருக்கும். இதனால ஒரு சில இடங்கள்ல தூறல் கொடுக்கலாமே தவிர பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. இந்த நிலை தொடரும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இன்று தேதி நான்கு, நாளை ஐந்து, ஆறு, ஏழாம் தேதி வரைக்கும் இந்த தென்கடலோர மாவட்டங்களில அதிகாலை நேரத்தில் தூறலுக்கு வாய்ப்பு இருக்கிறது. காலை நேரமும் மேகமூட்டத்துடன் ஒரு சில இடங்களில் தூறலை கொடுக்கும். அது வரக்கூடிய எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளிலே, அதாவது இரண்டாவது வாரத்திலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, பத்துக்கு மேல் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, பதிமூன்றுக்கு மேல் கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும், ஆக இரண்டாவது வாரத்தில் மேற்கேரள கர்நாடக எல்லையோர பகுதிகளில் ஒரு இரு இடங்களிலே தொடங்கும் தூறல் சாரல் லேசாக நனைக்கும் மழை பத்தாம் தேதிக்கு மேல் சற்று பரப்பில் கூடி, பதிமூன்றாம் தேதிக்கு மேல் மேலும் பரப்பில் கூடி கேரள கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மட்டும் வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், அனல் காற்றுக்கு பின் மாலை இரவில அந்த மழைப்பொழிவை திடீரென்று கொடுக்கும் ஒரு சில இடங்கள்ல. இந்த நிலையில சித்திரை பிறந்ததும் ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு சூரியனின் குத்துக்கதிர் முழுமையாக தமிழ்நாட்டில் விழக்கூடிய நாட்களாகிய அந்த ஏப்ரல் பத்திலிருந்து இருபத்தாறு வரை மைய நாட்களாம் ஏப்ரல் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில தேர்தலுக்கு முந்தைய சில நாட்கள் சித்திரையில, அதாவது சித்திரை ஒன்று ஏப்ரல் பதினாலிலிருந்து தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அனைத்து மேற்கு மாவட்டங்கள் வரக்கூடிய பதினான்குக்கு பிறகு கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். அந்த மழை அருகருகே கூடுதலாகவும் அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் கொடுக்கும் மழையாக இருக்கும். இருந்தாலும் அறவே இல்லாமல் வெறும் வாட்டும் வெயிலையும் அனலையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வானிலை சித்திரை ஒன்னிலிருந்து ஏப்ரல் பதினாலிலிருந்து சற்று மாறுதலுக்கு சாதக சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன் சில நாட்கள் சில மாவட்டங்களிலே மாலை இரவிலே, நள்ளிரவிலே, அதிகாலை நேரத்திலே நல்ல மழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கடலோர மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தேர்தலுக்கு முந்தைய சில நாட்கள் பெரும்பாலும் கடலோரத்தை விட உள்ளே, சற்று உள்ளே கடலோர மாவட்டங்களின் உள்பகுதியில் மழை வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது. ஆக கடல் ஓரத்திற்கு மட்டும் மழை வாய்ப்பு தேர்தலை ஒட்டி, அதாவது பதிமூன்றாம் தேதி பதினாலாம் தேதி கொடுக்காமல் பதினேழு பதினெட்டு தேதிகளிலே வந்து மழை வாய்ப்பு கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. ஆக தேர்தலுக்கு முன் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் பதினாலிலிருந்து பத்தொன்பதுக்குள் அந்த ஐந்து நாட்கள் தமிழ்நாட்டிலே நல்ல மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. அது கடலோரத்தை விட உள்ளே போக போக இன்னும் கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரத்தில் நல்ல மழை பொழிவு கிடைக்கும். கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பொழிவு கிடைக்கும். அதுவரை வெப்பம் உயரும். அதை நாம் பொறுத்து கொண்டால் பிறகு அந்த மாலை இரவிலே கொடுக்கக்கூடிய, நள்ளிரவு அதிகாலையில் கொடுக்கக்கூடிய அந்த இடி மழை பொழிவை நாம் அனுபவிக்கலாம். ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். உங்களுக்கு பெய்யலாம் அல்லது ஒதுக்கலாம் என்ற மனநிலையுடன் இருங்கள். கண்டிப்பாக கூடுதல் பரப்பில் பெய்யும் பொழுது பெரும்பாலான இடங்களிலே தேர்தலுக்கு முன் ஒரு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. அதைவிட தேர்தலுக்கு பின், அதாவது ஏப்ரல் பத்தொன்பதுக்கு பின் ஏப்ரல் இறுதி வாரத்தில் தமிழ்நாட்டின் கூடுதல் பரப்பில் நல்ல மழை பொழிவு தெரிகிறது. ஆனால் எந்த நாள் மழை பொழிந்தாலும் அந்த நாளிலே கடுமையான வெயிலும் புழுக்கமும் அனல் காற்றும் இருக்கும். சில இடங்களிலே முதல் நாள் மழை பெய்திருந்தால் அந்த இடத்தில் மட்டும் அனல் காற்று இல்லாமல் புழுக்கமும் வியர்வையும் கொடுக்கும் வானிலை இருக்கும். மேகமூட்டம் இருந்தாலும் வெயில் குறைவாக இருந்தாலும் வியர்வை சொட்டுதல் கூடுதலாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக ஏப்ரல் பத்திலிருந்து மே பத்து வரை உள்ள நாட்களிலே வெயில் கூடுதலாக இருக்கும். ஒருவேளை வெயிலோட தாக்குதல் சில இடங்களிலே குறைவாக இருந்தாலும் புழுக்கமும் வியர்வையும் கூடுதலாக இருக்கும். மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில மழை பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது. அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே என்பதையும், பெய்யும் இடத்தில் கூடுதல் மழை நல்ல மழை பொழிவை கொடுக்கும் எனமோ ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். படிப்படியாக ஏப்ரல் இறுதி வாரத்தில் மே முதல் வாரத்தில் ஒதுக்குதல் குறையும் என்றும் இதன் மூலம் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தற்பொழுது மேற்கு மாவட்டங்களில் உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வெப்பம் பதினாலுக்கு பிறகு குறையும் என்றும், ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு கடலோர மாவட்டங்களில் வெப்பம் உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு காற்றோட வேகம் சற்று கூடி அது அனல் காற்றை கிழக்கு கடலோரம் கொண்டு வந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் சென்னை உள்ளிட்ட வடகடலோரம் மற்றும் ராமநாதபுரம், தொண்டி உள்ளிட்ட வங்கக்கடலோர மாவட்டங்களிலே கொண்டு வந்து குவிக்கலாம். ஆக இப்பொழுது சித் அதாவது ஏப்ரல் பதினாலு வரை மேற்கு மாவட்டங்களில் அதிகரிக்கும் வெப்பம் ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு தேர்தலை ஒட்டிய நாட்களிலே வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கும் அதிகரிக்கும். அப்பொழுது மேற்கு மாவட்டங்களில் கூடுதல் மழை, மாலை இரவு மழை பொழியும் பொழுது வியலி விய வெயிலின் அளவு, சூட்டின் அளவு குறைந்து வியர்வையும் புழுக்கமும் அதிகரித்திருக்கும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மே மாதத்தில் முதல் வாரம் ஏப்ரல் இறுதியிலேயோ அல்லது மே மாதம் முதல் அல்லது இரண்டாவது வாரத்திற்குள் மே பதினைந்து தேதிக்குள் வங்கக்கடலிலே ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி ஒடிசா, மேற்கு வங்கம் அல்லது வடக்கு ஆந்திர பிரதேச பகுதியை நோக்கி நகரும். அது ஏப்ரல் இறுதி வாரம் கூட இருக்கலாம். ஏப்ரல் இறுதி வாரம் அல்லது மே முதல் மற்றும் இரண்டாவது வாரத்திற்குள் ஏப்ரல் இருபதிலிருந்து மே பதினைந்துக்குள் இடைப்பட்ட நாட்களிலே வங்கக்கடலிலே ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி, அதாவது மண்டலமோ ஒரு புயலோ காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ ஏதோ ஒன்று உருவாகி அது ஒடிசா, ஆந்திர பிரதேசம், வடக்காந்திர பிரதேசம் அல்லது மேற்கு வங்கம் பகுதியை நோக்கி நகரும். ஆந்திர பிரதேசத்திற்கு நெருங்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டிற்கு அதனால் ஓரிரு நாள் மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படியே கிடைத்தாலும் இரண்டு நாட்களுக்கு மட்டுமே அந்த மழை. ஒருவேளை அது தொடாமல் சென்றால் வெப்பசலன இடிமழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். வெயிலில் மாற்றமில்லை. அனைவருக்கும் சராசரிக்கு கூடுதல் வெயில். மழையை பொறுத்த வரைக்கும் சித்திரையிலே ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழை பெய்யும் இடத்தில் கூடுதலாகவும் அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறோம் கொடுத்து கொண்டிருக்கும் என்பதை மனதில் கொண்டு அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.